அனைத்து நண்பர்களுக்கும் இனிய மதிய வணக்கம். நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் வந்து இன்றைக்கி வீடியோ பதிவிட முடியல. இன்னும் ஒரு ரெண்டு நாட்கள் வந்து வீடியோ வருமா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு. பட் ஒரு சில காரணங்களுக்காக வீடியோ வராமல் இருந்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து கொடுத்துருக்கூடிய கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே இந்த நம்பரை, இந்த சார்ட் வந்து நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து பார்த்துருக்கலாம். ஓகேங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட வீடியோ வரல அப்படிங்கிறதுக்காக மேக்ஸிமம் எதையாவது ஒரு சார்ட் வந்து கண்டிப்பாக நல்ல பேட்டர்னில் வரக்கூடிய எண்களை வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே எப்பயுமே கம்யூனிட்டி போஸ்ட்டில் தான் நான் பதிவிடுவேன். அதை வீடியோ வரல அப்படின்னு சொன்னால் கூட அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் கண்டிப்பாக பாருங்கள். முடிஞ்ச வரையும் வந்து எவ்வளோ சீக்கிரமாக அந்த விஷயங்களை வந்து உங்களை ஷேர் பண்ண முடியுமோ நான் அதை வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் ரெண்டரை மணிக்கே விஷயங்களை பதிவு பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? அதில் வந்து எக்ஸாக்டாக நான் போட்டிருந்த இடம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சார்ட்டில் தான் இன்றைக்கி ஒரு நல்ல கணிப்பு எடுத்திருந்தேன். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது இருபத்தஞ்சுன்னு இருக்கக்கூடிய இந்த ப்ளூ கலர் கட்டங்கள் இருக்கக்கூடியது டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு கீழே அறுபத்தி எட்டுன்னு இருக்கும். ஓகேங்களா? அறுபத்தஞ்சு கீழே அறுபத்தெட்டு அப்படின்னு சொல்லி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்யூனிட்டி போஸ்ட்லேயுமே இதே சார்ட்டே வந்து போட்டிருந்தேன். ஓகேங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு ரெண்டு ஐம்பத்தி ஒன்றுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சார்ட்டை நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட முடியல, ஏன்னா லாஸ்ட் மினிட்ல போட முடியாதுன்னு சொல்லிட்டு போட முடியல. பட் வந்து இதில் என்னோடய குரூப்பில் கொடுத்துருக்கேன். இது வந்து என்னோடய குரூப்பில் கொடுத்துருக்கேன். இந்த கெஸ்ஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சார்ட்டு. ஓகேங்களா? இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன கொடுத்துருக்கேன்னா ஃபோர் சிக்ஸ் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப் க்ளூக்கு மேலே பார்த்தீங்கன்னா த்ரீ செவன் ஃபோர்னு சொல்லிட்டு நல்ல ஒரு டாப் க்ளூ வந்து மேட்ச் ஆகிருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணுங்கிற பாட்டம் க்ளூக்கு நாற்பத்தி மூணுங்கிற ஒரு பாட்டம் க்ளூ வந்து செட் பண்ணிவிட்டு சைபர் ஒன்று தொண்ணூத்தெட்டு அப்படிங்கிற நம்பரை வந்து நான் இந்த மூணு நம்பருங்களாக எழுதி என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டிருந்தேன். பர்சனல் வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டிருந்தேன். இதில் என்ன எழுதி போட்டிருந்தேன்னு பாருங்கள். சைபர் எட்டு தொண்ணூற்றி ஒன்று, சைபர் எட்டு பத்தொன்பது, எண்பது தொண்ணூற்றி ஒன்று. அழகாக வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபோர் டி நம்பர் வந்து மிஸ் ஆயிருக்கு. பட் இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் அப்படின்னு பாருங்கள். இந்த எண்பது தொண்ணூற்றி ஒன்று இன்னியோட ரிசல்ட்டில் என்னவா வந்திருக்கும்னா எட்டுக்கு ஒன்பதுன்னு வச்சுருக்கோம். ஓகேங்களா? எட்டுக்கு ஒன்பதுன்னு வச்சுக்குவோம். சைபருக்கு சைபர், ஒன்பதுக்கு ஒன்பது, ஒன்றுக்கு ரெண்டு. இங்கே எட்டுக்கு எப்படி ஒன்பதுன்னு எடுத்திருந்தா தொண்ணூறு தொண்ணூத்தொன்று வந்திருக்கும். அப்போ எட்டுக்கு ஒன்பது, சைபருக்கு சைபர், தொண்ணூற்றி ஒன்றுக்கு தொண்ணூற்றி ரெண்டுங்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஃபோர் டியே வந்து மிஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? இந்த ஃபோர் டி எங்கே மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த இடம் பாருங்கள். நம்ம இன்றைக்கி வீடியோவில் பதிவு பண்ண முடியல. பட் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொடுத்துருந்தேன் இதே பேட்டர்ன். ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் நான் என்ன க்ளூ போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அறுபத்தஞ்சு ஐம்பத்தெட்டு எழுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய செவன் ஃபைவ் எயிட்டுங்கிற ஒரு க்ளூவை பேஸ் பண்ணி seven zero two five zero three six eight இந்த மாதிரியெல்லாம் எண்கள்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? இதைத்தான் நான் வந்து நல்ல ஒரு பேட்டர்னாக இருக்குது, நல்ல க்ளூவாக இருக்குது, டைரக்ட் நம்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதி போட்டிருந்தேன். பட் வந்து என்னோட ரிசல்ட் என்னன்னு பாருங்களேன். சரியாக பாருங்கள். அறுபத்தஞ்சுங்கிற நேத்தியோட டாப் க்ளூவுக்கு தொண்ணூத்தொம்பது இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு ரிசல்ட் கீழேருந்து மேலே தான் போயிருக்கு. ஓகேங்களா? அறுபத்தி அஞ்சுன்னு சொல்லிட்டு அந்த டாப் க்ளூவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூத்தொம்பதுனுக்கும் இது ரிவர்ஸில் பாருங்கள், கீழே இருந்து டபுள் நைன் டுவெண்ட்டி ஃபைவ் நேத்தியோட ரிசல்ட் வந்து டைரக்ட் ஃபோர் டிஜிட். ஓகேங்களா?
அதனால் இந்த அறுநூற்றி ஐம்பத்தொம்போது எழுநூற்றி ஐம்பத்தெட்டாக இந்த எழுபத்தஞ்சுங்கிற நம்பரை பேஸ் பண்ணி இந்த நம்பர் வரும்னு சொல்லிட்டு தான் செவன் ஜீரோ டூ ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் எழுதி போட்டிருப்பேன். ஓகேங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் seven zero two five four two zero five அப்படிங்கிற மாதிரி எழுதி போட்டிருப்பேன். இன்னையோட ரிசல்ட் எங்கே வந்திருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? இன்னையோட ரிசல்ட் எந்த இடத்துல வந்திருக்கும்னு சொல்லிட்டு பாருங்கள். நேற்றையோட ரிசல்ட் வந்து டாப் க்ளூ வந்து அறுபத்தஞ்சு. ஓகேங்களா? அப்போ கீழேருந்து மேலே ரிசல்ட் போனதுனால இன்னையோட டாப் க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா இன்னையோட ரிசல்ட்டுக்கு டாப் க்ளூ என்னவா எடுத்திருக்கு மிஷின் அப்படின்னு பார்க்கலாம். எழுபத்தி அஞ்சு. ஓகேங்களா? எழுபத்தஞ்சு. இதில் இருக்க நம்பருங்களை பாருங்களேன். நேற்று ரிசல்ட்டு கீழே வந்து இப்போ மே நேற்று ரிசல்ட்டுக்கு டாப் க்ளூ வந்து அறுபத்தஞ்சு. ஓகேங்களா? டாப் க்ளூ அறுபத்தஞ்சுன்னு வச்சுக்கிட்டு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூத்தொம்போதுங்கிற நம்பர் வந்து டபுள் நைன் டுவெண்ட்டி ஃபைவ்னு கீழேருந்து மேலே போயிருக்கு. ஓகேங்களா? அப்போ ரிசல்ட்டும் கீழேருந்து தான் மேலே போயிருக்கு. அறுபத்தஞ்சு டாப் க்ளூக்கு நேற்று வந்திருந்தால் இன்றைக்கி அழகான ஒரு ஃபோர் டி வந்து எழுபத்தஞ்சு அப்படிங்கிற டாப் க்ளூவில் கீழேருந்து பாருங்களேன் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டுன்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரே ஒரு டைரெக்டான ஒரு ஃபோர் டியே வந்து இந்த இடத்துல இருந்திருக்கு. நல்ல ஒரு ஸ்லாட் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்த நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்குமே நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் எழுதி போட்டிருந்த க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் செவன் ஃபைவ் எயிட்டுங்கிற க்ளூவை பேஸ் பண்ணி இந்த இடம் தான் எழுதி போட்டேன். ஓகேங்களா? ஒருவேளை ஐம்பத்தெட்டாக இங்கே போகுமோ அப்படின்னு நினச்சிருந்தோம். பட் வந்து ரிசல்ட் வந்து அப்படியே ஒரு ஸ்டெப்பு மேலே நாலு ஸ்டெப்பு மேலே வந்து எழுபத்தஞ்சுங்கிறதுக்கு சூப்பராக போயிட்டு ஒரு க்ளூ வந்து செட் பண்ணிவிட்டு சை தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டுன்னு சூப்பரான எக்ஸாக்டான ஒரு ஃபோர் டியே மிஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? தொண்ணூத்தொம்பது இருபத்தஞ்சு நேற்று கீழே இருந்து மேலே, இன்னையோட ரிசல்ட்டும் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? நம்ம எதிர்பார்க்கிறது இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த இடங்கள். ஓகேங்களா? இந்த இடங்கள் இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் இருக்கும். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த இடம் ஒரு கேப் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அப்போ நாளையோட ரிசல்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடம் கேப் வரலாம் அப்படின்னு சொன்னால் இந்த இடம் கேப் வரலாம். நாளையோட ரிசல்ட்டுக்கு இந்த இடம் கேப் வரலாம். ஓகேங்களா? அப்போ இந்த இடம் கேப் வச்சோன்னா நமக்கு என்ன இடம் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய நாலு நம்பர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த நம்பர்ஸ். ஓகேங்களா? இந்த நம்பர்ஸ் வந்து இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. நாளைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஓகேங்களா? ஐம்பத்தஞ்சு செவன்ட்டி ஃபைவ், இங்கே வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ரிசல்ட் வந்துச்சு, இங்கே செவன்ட்டி ஃபைவ்க்கு ரிசல்ட் வந்துச்சு. அடுத்து இந்த இடங்கள் வந்து நம்ம இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்க்கலாம். இருந்தாலும் நம்ம இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு எயிட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி ஒரு க்ளூ இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரு எயிட்டி ஃபைவ்னு இருக்கக்கூடிய இந்த க்ளூ இருக்கும். நம்ம நாளைக்கு எக்ஸாக்டான ஒரு single three digit four digit வந்து என்ன நம்பர் தரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த எண்பத்தேழு முப்பத்தெட்டு. ஓகேங்களா? எண்பத்தேழு முப்பத்தெட்டுங்கிறது நாளைக்கான சிங்கிள் டிஜிட் ஃபோர் டியாக இருக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நேற்றையோட ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு அறுபத்தஞ்சுங்கிற பாட்டம் க்ளூ டாப் க்ளூ இருக்கும். இன்றைக்கி வந்த சாரி சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த அறுபத்தஞ்சுங்கிறது பார்த்தீங்கன்னா காருண்யாவோட காருண்யா ப்ளஸ்ஸோடைய டாப் க்ளூவாக இருந்து ரிசல்ட் வந்திருக்கலாம். இன்றைக்கி நிர்மலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சுங்கிற ரிசல்ட்டில் பேஸ் பண்ணி வந்திருக்கலாம். நம்ம ஒருவேளை அதே கேப் நம்பரை வச்சு இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை வந்து பதினேழு எண்பத்தொன்று, எண்பத்தேழு முப்பத்தெட்டு, முப்பத்தொன்று இருபது, எழுபத்தேழு எழுபத்தி ரெண்டு, nine double one two three two four five அப்படிங்கிற நம்பரை எடுத்து டைரெக்டாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு செட்டாவது டைரெக்டாக ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இதில் முடிந்தவர்கள் இந்த எண்பத்தேழு முப்பத்தெட்டுங்கிற ஒரே நம்பரை மட்டும் ஹண்ட்ரட் ருபீஸில் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம இந்த இடங்கள கேப் வந்து நமக்கு கரெக்டான விஷயங்களாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கேப் நம்பர்ஸை பேஸ் பண்ணி இந்த இடங்களில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை கீழிருந்து மேல், மேலிருந்து கீழுன்னும் எழுதுங்க. ஓகேங்களா? One seven eight one eight seven three eight three one two zero triple seven two nine one one two three two four five அப்படிங்கிற நம்பராகவும் எழுதுங்க. மேலேருந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு எழுபத்தொன்று எண்பத்தி மூணு எழுபத்தெட்டு சைபர் ரெண்டு ஒன்று மூணு ரெண்டு triple seven two double one nine five four two three அப்படிங்கிற நம்பராகவும் எழுதுங்க. ஓகேங்களா? அப்போ டுவெண்ட்டி ருபீஸில் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு பன்னெண்டு நம்பர் தான் வரும். ஓகேங்களா? பன்னெண்டு நம்பர் தான் வரும். மேக்ஸிமம் டுவெண்ட்டி ருபீஸில் பண்ணிங்கன்னா ஒரு டூ ஃபார்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி வரும். நாளைக்கு கிடைச்சதுன்னா ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்லேயே நல்ல ஒரு பேட்டர்னாக கிடைக்கும், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் இந்த இடமும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இந்த இடமும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து நாளைக்கு இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்பத்தி மூணு முப்பத்தெட்டுங்கிற காம்போ வந்து நாளைக்கு வர மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. அதனால் வந்து எனக்கு இந்த இடம் வந்து ஃபைண்ட் அவுட் ஆகுது. ஓகேங்களா? இந்த இடம் நோட் பண்ணிக்கோங்க, டூ டபுள் எயிட் த்ரீ. அப்படி இல்லைன்னா த்ரீ டபுள் எயிட் டூன்னு சொல்லிவிட்டு நாளைக்கு ரிசல்ட் வரலாம். ஓகேங்களா? நாளைக்கு ரிசல்ட்டு வரலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நம்பர்ஸ் நான் எழுதி போடுறேன், கொஞ்சம் பாருங்கள். Three eight eight two three eight eight two. ஓகேங்களா? இது ஒரு சிங்கிள் நம்பர். அடுத்து eight seven three eight eight seven three eight இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த நம்பர் ஒரு சிங்கிள் டிஜிட் ஃபோர் டி, இதுவுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் இந்த முப்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டுங்கிற நம்பரை நீங்கள் அப்படியாவும் ட்ரை பண்ணலாம், இருபத்தெட்டு எண்பத்தி மூணாகவும் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்து கீழே இருக்கக்கூடிய எண்பத்தேழு முப்பத்தெட்டுங்கிற நம்பராகவும் ட்ரை பண்ணலாம், எண்பத்தி மூணு எழுபத்தி எட்டுங்கிற நம்பராகவும் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? நாளைக்கு அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா காருண்யா நடைபெற நடைபெறக்கூடிய காருண்யாவில் நமக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். இந்த நம்பரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. மேற்கொண்டு நான் சொன்ன இந்த ஸ்டெப்பு, ஓகேங்களா, இந்த ஸ்டெப்பில் இருக்கக்கூடிய கட்டங்களில் நாளையோட கணிப்பு இருக்குமா, நாளைக்கு ட்ரிபிள்ஸ் வருமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த இடங்களை வந்து இப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.